The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். டெல்லியில திடீர்னு ராகுல் காந்தி கனிமொழி சந்திப்பு அப்படின்றது நடந்திருக்கு. இந்த சந்திப்புக்கு பின்னணியில மிக முக்கியமான முடிவுகள் எட்டப்பட்டிருக்கு. குறிப்பா காங்கிரஸ் கட்சிக்கு திமுக தரப்புல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இறுதி கெடுன்னே சொல்லலாமே, அந்த மாதிரியான ஒரு கெடு அப்படின்றது விதிக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டில் தேர்தல் நடவடிக்கைகள் வேலைகள்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடியிலிருந்தே திமுக கூட்டணி வலுவா சொல்லிக்கிட்டு இருந்தது ஒன்னே ஒண்ணுதான், எங்க கூட்டணி ரொம்ப வலுவா இருக்குங்க, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றது சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அட் the same time அப்படியே எதிர்பக்கம் பார்த்தா அதிமுக பாஜக கூட்டணி ஆரம்பத்திலிருந்தே தொங்கல்ல இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா தேர்தல் நெருங்க நெருங்க இந்த காட்சிகள் அப்படியே தலைகளா மாறி இருக்கிறதா பார்க்க முடியுது. ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி ஒரு மாதிரி வெல் செட்டில்டான கூட்டணியா மாறிட்டாங்க. கூட்டணியில நிறைய கட்சிகளும் சேர்ந்துட்டாங்க. At the same time Congress DMK கூட்டணிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் விலகி போயிடலாம் அப்படின்ற ஒரு முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த பிரச்சனை அப்படின்றது வந்திருக்கு. அது எல்லாமே நீங்க ரீசெண்ட் டைம்ல பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இதுல டெல்லியிலிருந்து காங்கிரஸ் தலைமை எடுத்த நிறைய முடிவுகள் அப்படின்றது அவங்களுக்கு பலனளிக்காம போயிருக்கு. மிக முக்கியமா டெல்லியிலிருந்து அதுக்காக தான் கிரிஷ் ஜோடங்கர் அவர்களை வந்து பொறுப்பாளராக நியமிச்சு நீங்க சென்னையில போய் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துங்க அப்படின்னு பேச்சுவார்த்தைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட அவரு நிலைமையை இன்னும் சிக்கலாக்கி இருந்தார். ஏன்னா ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமா இருக்கக்கூடிய நிறைய முக்கியமான காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள், பிரவீன் சக்கரவர்த்தி ஆகட்டும், மாணிக்கம் தாக்கூர் ஆகட்டும், இந்த மாதிரி முக்கியமானவங்க எல்லாருமே மீண்டும் மீண்டும் ஆட்சியில பங்கு வேண்டும் அப்படின்ற விஷயத்த வலியுறுத்த தொடங்கினாங்க. சரி, அவங்க தான் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா டெல்லியிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட கிரிஷ் ஜோடங்கர் அவர்களும் கிட்டத்தட்ட அதே வார்த்தையை பிரதிபலிக்க தொடங்கியிருந்தாரு. ஆனா மாநில நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் செல்வ பெருந்தகை அதெல்லாம் கிடையாது, நாங்க கூட்டணியில தொடர்றோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு உள்ள ஏற்பட்ட கடுமையான மோதல் அப்படின்றது டெல்லி வரைக்கும் எதிரொலிச்சு அது கூட்டணியிலேயே பலத்த சிக்கல் அப்படின்றத ஏற்படுத்தி இருக்குது. அட் the same time டெல்லியிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட கிரிஷ் ஜோடங்கர் அவர்களை திமுகவுடைய தலைவராகவும் தமிழ்நாடு முதல்வராகவும் இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ச்சியா சந்திச்சு பேசுறதுல அவர் ஒரு தயக்கம் காட்டியிருக்கிறாரு. கடந்த முறை அவர் சென்னைக்கு வந்திருந்த போது கூட, கிரிஷ் ஜோடங்கர் வந்திருந்த போது கூட மரியாதை நிமித்தமான சந்திப்புனா பார்க்கலாம், இல்லாட்டி நீங்க கூட்டணி பேச வரீங்க, தொகுதிகள் பத்தி பேச வரீங்கன்னா இப்போதைக்கு வேணாம் அப்படின்னு திமுக தலைமை சொல்லிட்டதா தகவல் சொல்லப்படுது. அதனாலதான் கிரிஷ் ஜோடங்கர் அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பத்திரிகையாளர்களை சந்திச்ச பொழுது திமுகவுடனான எங்களது கூட்டணி இன்னும் தொடங்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். தொகுதி பங்கீடுகள்னு அவர் சொல்லவே இல்லை, கூட்டணியே தொடங்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கான பின்னணி குறித்து பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி தான் ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்ற ஒரு முழக்கம். ஆனா டெல்லியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே ரொம்ப தெளிவா இருக்கிறார். ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி டெல்லியில தமிழ்நாடு புதுச்சேரி மாநிலத்துக்கான தேர்தல் நடத்துறதுக்கான எப்படிலாம் செய்யலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஆலோசனை கூட்டம் அப்படின்றது நடத்தப்பட்டது. அதுல நாற்பத்தி ஒரு நிர்வாகிகள் தமிழ்நாட்டிலிருந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக கலந்துகிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு ஒரு கால் பங்குக்கும் அதிகமானவங்க நம்ம திமுக கூட்டணியிலிருந்து விலகி போயிடலாம், நம்ம தவெக கூட போகலாம், விஜய் அவர்கள் கூட போகலாம், நமக்கான ஓட் அப்படின்றது அதிகரிக்கும், நமக்கான சீட் அப்படின்றது அதிகரிக்கும், கணிசமான எண்ணிக்கையில எம்எல்ஏக்கள் கூட கிடைக்கலாம், விஜய் அவர்கள் கூட்டணியில பங்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாரு, ஸோ முக்கியமான அமைச்சர் பொறுப்புலாம் கூட வரலாம் அப்படின்ற மாதிரி. அதாவது விஜய் அவர்கள் ஆட்சிக்கு வருவாரா என்னன்னு தெரியாது, ஆனா இவங்க அந்த ஆலோசனை கூட்டத்துல பெரும்பாலானவங்க முன் வச்சது வந்து நம்ம கூட்டணியில பங்கு அப்படின்னு வரும் பொழுது தமிழ்நாட்டுல சரிந்து கிடக்கக்கூடிய நம்மளுடைய செல்வாக்கை மீட்டெடுத்துடலாம் அப்படின்றதுதான். ஆனா இதுக்கு கொஞ்சம் கூட உடன்படலை மல்லிகார்ஜுன கார்கே. இல்ல இல்ல தேசிய அளவுல இந்தியா கூட்டணி அப்படின்றது நம்ம இன்னும் இருக்குது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் திமுக இந்த கூட்டணியில இருக்கிறாங்க அப்படின்றதுதான். ஏன்னா மேற்கு வங்க மாநிலத்துல மம்தா பானர்ஜி கிட்டத்தட்ட கூட்டணியில் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி ஜார்க்கண்ட் மாநில முதல்வரான ஹேமந்த் சோரன் கூட்டணியில ஒண்ணு கிடையாதுங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலும் ஒமர் அப்துல்லா பட்டும் படாம தான் இருக்கிறாரு. உத்தரப்பிரதேச மாநில முன்னாள் முதல்வரான அகிலேஷ் யாதவும் கிட்டத்தட்ட அவர் தனி ராஜ்யம் நடத்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனையில தான் இருக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமா தேசிய அளவில் ஒரு ஒருங்கிணைப்பு வேணும், காங்கிரஸுக்கு ஒரு ஒரு ஊன்றுகோல் வேணும், ஒரு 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 ஸ்ட்ராங் ஹோல்டு வேணும் அப்படின்னா அவங்க திமுகவே பெருசா நம்புறாங்க. அதனாலதான் அந்த விஷயத்த மூத்த அரசியல்வாதியாகவும் இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே மீண்டும் மீண்டும் வலியுறுத்திக்கிட்டே இருந்தாரு. அவர் மூஞ்சல் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு, இல்ல இல்ல அதெல்லாம் நீங்க பேசவே பேசாதீங்க, தொகுதிகள் என்னன்றது மட்டும் நம்ம பேசுவோம் அப்படின்னு. ஆனா ராகுல் காந்திக்கு நெருக்கமா இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து ராகுல் காந்தி கிட்ட இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருந்திருக்கிறாங்க, இல்ல இல்ல நம்ம மாறணும் மாறணும் அப்படின்னு. அவரும் ஒரு விதமான குழப்பமான மனநிலையிலேயே இருந்துகிட்டு இருந்தார். ஏன் இதை இவ்வளவு உறுதியா சொல்றேன் அப்படின்னா, பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜனவரி கடைசி வாரம் இல்லாட்டி பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் தமிழ்நாட்டுல ராகுல் காந்தி நடைப்பயணம் போறதா ஒரு திட்டம் இருந்தது. அதுக்காக சிறப்பு குழு எல்லாமே கூட அமைக்கப்பட்டிருந்தது. அந்த குழுவுல ஜோதிமணி உள்ளிட்டோர்லாம் கூட இருந்தாங்க. ஆனா அந்த நடைப்பயணம் அப்படின்றது சரி நடைப்பயணமா வேண்டாம், நம்ம வந்து கார்ல இல்லாட்டி பஸ்ல போற மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. ஆனா இப்போ அந்த ஒட்டு மொத்தமா அந்த பேரணி அப்படின்றதையே ரத்து செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் திமுக காங்கிரஸ் கூட்டணி இன்னும் உறுதியாகாமல் இருக்குது அப்படின்றதுதான். அதனால ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வராமே இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இப்போ அவரு தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கான திட்டம் இருக்கு. எப்பன்னா பிப்ரவரி ஒன்னாம் தேதியிலிருந்து, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பிப்ரவரி ஒன்னாம் தேதியிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட காலகட்டத்துல தமிழ்நாட்டுக்கு ராகுல் காந்தி ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் வரலாம் அப்படின்னு. எங்கெங்க அப்படின்றதுக்கான ஒரு சில தகவல்களும் நமக்கு கிடைச்சிருக்கு.
இப்போ இந்த மன்ரேகா திட்டத்துக்கு பதிலாக ஜி ராம்ஜி திட்டம் அப்படின்னு மத்திய அரசு கொண்டு வந்திருந்தாங்கல்ல, அதுக்கு எதிராக தமிழ்நாட்டில் ப்ரொட்டஸ்ட் அப்படின்றது அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்காக அவங்க ஆறு ஜோனா பிரிச்சிருக்கிறாங்க. சென்னை உள்ளிட்ட ஆறு ஜோன்ஸ் அப்படின்றது பிரிக்கப்பட்டிருக்கு. இதுல கொங்கு மண்டலம் இல்லாட்டி சென்னை இல்லாட்டி கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, இந்த ஐந்து ஜோன்ல ஏதாவது ஒரு ஜோனுக்கு அவர் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மிக முக்கியமா பாஜக அதிகமா கோலச்சக்கூடிய கொங்கு பகுதிக்கு ராகுல் காந்தி வரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு சொல்லப்படுது. ஸோ அந்த இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள ராகுல் காந்தி வரும் பட்சத்துல அதுக்குள்ள திமுகவுடனான கூட்டணி எல்லாத்தையும் சரி செஞ்சிடணும், இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செஞ்சிடணும் அப்படின்றதுதான் திமுகவுடைய காங்கிரஸுடைய நிலைப்பாடா இருக்கு. திமுக இந்த விஷயத்த ஸ்மெல் பண்ணியிருக்கிறாங்க. அதனால அவங்க முந்திக்கிட்டு கனிமொழி அவர்களை டெல்லிக்கு அனுப்பி வச்சு போய் ராகுல் காந்தி கிட்ட பேசுங்க அப்படின்ட்டு ராகுல் காந்தியுடனான சந்திப்பு அப்படின்றது தான் டெல்லியில நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல அந்த சந்திப்பு அப்படின்னு நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடியும் Tamil Nadu chief minister M K Stalin டெல்லிக்கு வருவார், நித்தி ஆயோக் கூட்டம் இல்லாட்டி பிரைம் மினிஸ்டர் சந்திக்கிறதுக்கெல்லாம் வருவார். அப்போ மரியாதை நிமித்தமா சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் அவங்க வீட்டில் வச்சு சந்திப்பாங்க. அதிகபட்சம் பத்து பதினைந்து நிமிடங்கள் தான் அந்த சந்திப்பு அப்படின்றது இருக்கும். ஆனா கனிமொழி அவர்கள் அந்த கட்சியுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அவங்க கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அப்படின்றது அந்த சந்திப்பு அப்படின்றது நடத்தியிருக்கிறாங்க. அவங்க நினைச்சிருந்தா ஏதோ எனக்கு பின்னாடி தெரியுது இல்ல பார்லிமெண்ட், அங்கேயே கூட அந்த சந்திப்பை நடத்தியிருக்கலாம். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு அதுதான் பிளானா இருந்தது. ஆனா ரகசியமா நடக்கணும், டைரக்டா கனிமொழி வர்சஸ் ராகுல் காந்தி அப்படின்னு ஒன் டு ஒன்னா இருக்கணும் அப்படின்றது தான் இந்த சந்திப்புக்கான திட்டமிடலா இருந்திருக்கு. ஸோ வேற எங்கேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நேரடியாக சோனியா காந்தி வீட்டிலேயே வச்சு அந்த சந்திப்பை நடத்திடலாம் அப்படின்னு தான். சரியா மூணு மணிக்கு உள்ள போன கனிமொழி அவர்கள் திரும்ப வரும் பொழுது நான்கு மணி ஆயிருந்தது. வெளியே போகும் பொழுது அந்த காருடைய ஜன்னல் கதவையெல்லாம் திறந்து ஒரு மாதிரி ஸ்மைலிங்காக தான் போனாங்க. ஆனால் திரும்பி வெளியே வரும் பொழுது இறுக்கமான முகத்தோட மீடியாக்கள் எதையும் பார்க்கக்கூடாது, அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக சருன்னு அவங்க கார்ல ஏறி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கனிமொழி அவர்கள் வீட்டுக்கு போயும் சரி அவங்ககிட்ட பேட்டி ஏதாவது எடுப்போம் அப்படின்னு நாங்கள் முயற்சி பண்ணப்போ அவங்களுடைய கதவுகள் அப்படின்றது மூடப்பட்டிருந்தது. ஸோ ஒட்டுமொத்தமாக அதுக்கப்புறமா நம்ம திமுக தரப்புலையும் காங்கிரஸ் கட்சி தரப்புலையும் இது என்ன மாதிரியான சந்திப்பு அப்படின்றதுக்கான தகவல்கள் எல்லாம் கேட்டு பெறும் பொழுது மிக முக்கியமான சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா நீங்க திமுக கூட்டணியில இருக்கிறீங்களா இல்லையா, எஸ் ஆர் நோ அப்படின்றத நீங்க சொல்லிருங்க. ஏன்னா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்க அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கணும். ஒருவேளை நீங்க கூட்டணிக்கு இல்லை அப்படின்னு சொல்லும் பட்சத்துல நாங்க அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆயிக்குவோம் அப்படின்ற மாதிரியான பதில்களை எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய குரலாகத்தான் கனிமொழி அவர்கள் ராகுல் காந்தி அவர்கள்கிட்ட எதிரொலிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தொடர்ச்சியா கூட்டணி ஆட்சி பத்தி பேசுறாங்க, மற்ற விஷயங்களை பத்தி சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்க தான் ஆரம்பிச்சு வச்சது. அதுக்கு இப்போ திமுக தரப்பினரும் எதிர்வினையாற்றிட்டு வராங்க. இது ஊடகங்கள்லையும் சரி பொதுவெளிகளையும் சரி கடுமையான விவாத பொருளா மாறி இருக்கு. இது தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ராகுல் காந்தி பொதுவா இந்த மாதிரியான பேசும் பொழுது ரொம்ப சைலண்டா கேட்டுக்குவாரு. அவருக்கு பிடிக்கல அப்படின்னா கூட அதை எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டார். ரொம்ப மனசுக்குள்ளே வச்சிருக்கக்கூடிய சுபாவம் இருக்கக்கூடிய அவர். அவர் இது எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு இப்பத்திக்கு கூட்டணியை மட்டும் நம்ம கவனம் செலுத்துவோம். மீண்டும் சொல்றேன், தொகுதிகள் கிடையாது, கூட்டணியை மட்டும் கவனம் செலுத்துவோம், பேசுவோம், உட்காந்து எல்லா விஷயத்தையும் பேசி முடிவு பண்ணுவோம், அதுக்கப்புறமா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மீண்டும் அப்படின்னா எங்களுக்கு புது குழு வேணும், நீங்க வந்து கூட்டணி பத்தி பேசுறதுக்கோ இல்லாட்டி தொகுதிகள் பத்தி பேசுறதுக்கோ அப்படின்னா மீண்டும் டெல்லியிலிருந்து ஒரு புதிய குழுவை அமைத்து எங்களுக்கு அனுப்பி வைங்க, நாங்க அவங்க கிட்ட பேசுறோம் அப்படின்னு. அதுக்கும் ராகுல் காந்தி சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாரு. நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் படி பிப்ரவரி ஒன்றாம் தேதி இல்லாட்டி இரண்டாம் தேதி காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கே சி வேணுகோபால் பாண்டிச்சேரிக்கு வராரு. அவர் அங்கிருந்து நேரா சென்னைக்கு வந்து திமுக தலைமையில் இருக்கக்கூடியவங்களை சந்திச்சு இந்த கூட்டணியை இறுதி செய்வாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. ரெண்டாவது, கூட்டணி உறுதியானதுக்கு அப்புறமா தொகுதிகள் சம்பந்தமான விஷயங்கள்லாம் போகலாம். நீங்க பட்டியல் ஏற்கனவே கொடுத்திருக்கிறீங்க, நாங்க கன்சிடர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், முதல்ல இந்த பிரச்சனைகள்லாம் சார்ட் அவுட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒட்டு மொத்தமா காங்கிரஸ் மீதான தனது ஆதிக்கத்தை மீண்டும் திமுக டெல்லி வரைக்கும் வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆனா இந்த வலியுறுத்தலை தான் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகள் ஒரு மாதிரி அவர்ஷனா, ஒரு மாதிரி கசப்பான விஷயமா பாக்குறாங்க. அது என்னது, எந்த எப்பவுமே இல்லாத ஒரு நடைமுறையா அவங்க எதுக்காக இங்க வந்து தலைவரை தனியா சந்திச்சு பேசணும், அதுக்குதான் குழுவெல்லாம் இருக்கு, அப்படியே பேசணும்னா கூட மல்லிகார்ஜுன கார்கேவை தானே பேசியிருக்கணும், எதுக்கு ராகுல் காந்தியை பேசணும் அப்படின்ற மாதிரியான கலக குரல்கள் இப்போ மீண்டும் காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள் மத்தியில எழ தொடங்கியிருக்கு. என்னவாவது பண்ணி என்ன விலையாவது கொடுத்து ராகுல் காந்தி அவர்கள்கிட்ட திமுக கூட்டணி அல்லாமல் வேறு கூட்டணியை பார்ப்பதற்கான அட்லீஸ்ட் அதை நீங்க சீர்தூக்கியாவது பார்க்கணும் அப்படின்ற யோசனைகளாவது அவர்கிட்ட முன் வச்சிடணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமா இருக்கிறாங்க. பட் மல்லிகார்ஜுன கார்கே ஒரு விதமான ஒரு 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 கேடயம் மாதிரி அவரை இருக்கிறாங்க அப்படின்றதுனால பெரிய அளவுல பார்க்க முடியாம இருக்கு. ஸோ வரும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வரும் பட்சத்துல கூட்டணி எல்லாம் சரி சரியா சரியாகிவிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே நம்ம பார்த்திருப்போம், சென்னைக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி வர்றதுக்குள்ள எப்படி என்டிஏ கூட்டணியில் இந்த பிரச்சனைகள்லாம் சரி செய்யணும் அப்படின்னு அமித்ஷா அவர்களும் பியூஷ் கோயல் அவர்களும் சென்னையில முகாமிட்டு எப்படி இந்த வேலைகள்லாம் சரி செஞ்சாங்களோ அதே மாதிரி இப்போ கே சி வேணுகோபால் மாதிரியான மற்ற மற்ற தலைவர்களை சென்னைக்கு அனுப்பி வைக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க காங்கிரஸ் தலைமை. ராகுல் காந்தி போறதுக்குள்ள சரி ஆகணும், அப்படி இல்லாட்டி மீண்டும் இந்த விஷயம் சிக்கலாகவே மாறிடும். கூடுமான அளவுக்கு தேர்தல் அறிவிப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சரி செஞ்சிடணும், இல்லாட்டி இன்னும் நிலைமை மோசமாயிரும் அப்படின்றதுல இரண்டு தரப்புமே ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கிறாங்க. ஸோ கனிமொழி அவர்களுடைய டெல்லிக்கு வந்து ராகுல் காந்தியை சந்திச்சு இப்படியான மிக முக்கியமான ஒரு தீர்க்கமான ஒரு வலியுறுத்தலை முன்வைச்சிருக்கிறதன் மூலியமா பிரச்சனை ஓரளவுக்கு சரியாகும் அப்படின்னு நம்பப்படுது. தொடர்ந்து பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படின்னு. இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் எந்த நேரம் வேணுமானாலும் எது வேணுமானாலும் நடக்கலாம் அப்படின்ற ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய கட்சி தான். தொடர்ந்து பார்க்குறோம். நானும் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஏதாவது முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அதையும் தனி வீடியோவாக பார்க்கலாம். இப்போ ஒட்டு மொத்தமாக திமுக தலைமை எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு, காங்கிரஸ் கட்சி ஒருவேளை அவருடைய முடிவிலிருந்து மாறி கூட்டணி மாறுவார்களா, இல்லை ராகுல் காந்தி ஒரு திடமான ஒரு முடிவை எடுப்பாரா போன்ற விஷயங்கள்லாம் முக்கியமான கேள்விகளா இருக்கு. இதை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுக்கு இதை பத்தின எந்த ஒரு கருத்துக்கள் தோணுனாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.